எல்லாருக்கும் அக்ரிடெக் மற்றும் Tractor Wheel channel சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales பார்த்தீங்கன்னா M F five two four ஃபைவ்ங்க, சென்ட்ரு கீர் வண்டிங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்தது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு மற்றும் கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வீடியோவாக பார்க்க போகிறது முடியும். நம்ம சேனல் வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்புறம் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோ நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். இந்த M F five two four five இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபது மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனரு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு உங்களுக்கு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு சீல்டு பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பரு எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க. ஒரு எண்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் ஒரு எழுபதுலேருந்து எண்பது பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் உங்களுக்கு நல்ல உங்களுக்கு தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. இன்ஜினு, க்ரௌனு, கீர் பாக்ஸ் எல்லாமே சுத்தமாக இருக்குது. ஐம்பது ஹெச்பி வண்டி இருக்கிறதுனால உங்களுக்கு வண்டியில் உங்களுக்கு பேலர் யூசேஜுக்கு நல்லா பயன்படுத்தலாங்க. டியூவல் கிளச்சு மற்றும் பவர் ஸ்டேரிங்னால பேலருக்கு எம்எஃப் டிராக்டர் வேணும் அப்படின்னா இந்த டிராக்டர் ஒரு சூட்டபுளாக இருக்கும். மற்றும் உங்களுக்கு ரொட்டவேட்டர் நாற்பத்தி ரெண்டு பேர் ரொட்டவேட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டருக்கும் சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு மதுரையில் இருக்குங்க. இந்த ஃபைவ் டூ ஃபோர் ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபது மாடலுக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா நான்கு லட்சத்தி தொண்ணூறாயிரம் சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணும்னா இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம்.